ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறதுக்காக வந்து தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தர் எதனால் வந்து நம்மளை வந்து இதாக விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அந்த விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்க முடியும். அதை தாண்டி நம்ம வந்து எந்த விஷயத்துலையும் யாரும் வந்து சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து அவங்களுக்காக வந்து கரெக்டாக பேசுகிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி இதுக்கு இடையில நம்ம யாருக்கிட்டேயுமே வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து சரியாக வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுல தானே நமக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் எதுக்காக இருந்தாலும் வந்து நம்ம சரியாக வந்து சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாரையும் வந்து இதாக நினச்சிட முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதுதான் நமக்கு வந்து எல்லாத்துக்குமான காரணமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காத ஒரு தன்மைங்கிறது இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்ம யாருக்கிட்டேயும் வந்து பேசி ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு இதுக்கு வந்து நம்ம இந்த விஷயத்தில் வந்து நம்ம சரியாக வந்து முடிவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப கவனமாக இருந்தேன். ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியாக இருக்க முடியுது இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு எதனால் வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து நம்ம சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை தாண்டி நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறதுங்கிறது நம்மளுக்கு நடக்காத ஒரு விஷயம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட வந்து நான் சொல்லலான் இருக்கேன். எப்போதுமே ஒரு விஷயத்தில் வந்து நம்மளால் ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம பேச முடியாமல் இருக்கிறப்ப இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்கக்கிட்ட நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் வந்து நம்மளை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சரியான ஒரு இது வந்து எடுத்துக்காட்டுறதுல வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு விஷயந்தான். அதை தாண்டி நம்ம எதுவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து உன்னை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து எதையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து எல்லாமே வந்து பக்குவப்பட்டு தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துகிட்டு போகணும்.
நம்மளால் வந்து எதையும் வந்து நம்மளுக்கு சொல்ல முடியாது, பண்ண முடியாதுன்ட்டு இருக்கிறப்போ அதெல்லாம் நம்ம விட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து இப்பப்போ வந்து எல்லா விஷயத்துலையும் நம்மளால் வந்து சரியாக வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து இப்போது பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமான ஒரு மனநிலையில் நம்ம இருக்கிறோம், பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தரை எதனால் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நான் வந்து சரியாக வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்குவோம். நம்மளால் வந்து முடியாதப்ப நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து ஓரளவு பேசுகிறேன், பேசலை அப்படிங்கிறத தாண்டி, ஆமாம் அதுக்காக.